வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். அதாவது சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. சிக்கன் பிரியாணிக்கு இப்போது 1 கிலோ சிக்கன் அப்படின்னா 1 கிலோ சீரக சம்பா ரைஸ், அதுக்கு 150 மில்லி எண்ணெய், 100 மில்லி நெய் எடுத்துக்கிறது, 5-6 பச்சை மிளகாய், 4 தக்காளி, 4 வெங்காயம் நல்லா கட் பண்ணிவிட்டு, இஞ்சி வந்து 50 கிராம், பூண்டு ஒரு 25 கிராம் அப்படி எடுத்துகிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிட்டு, பட்டை 2, ஏலக்காய் 2, லவங்கம் 2, அப்புறம் இன்னும் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணுறனாலும் பண்ணிவிட்டு நல்லா லேசாக வரசட்டியில் வறுத்துட்டு மிக்சிலேயோ அம்மிலேயோ அரைச்சி பவுட்ரு பண்ணி அள்ளி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சட்டி வைக்கணும். அதுக்கு என்னென்ன தேவை? புதினா தேவை, மல்லி இலை தேவை, தக்காளி தேவை, பச்சை மிளகா தேவை, இஞ்சி தேவை, கொத்தமல்லி, பூண்டு, ஆனியன், இதெல்லாம் தான். நெய், எண்ணெய், அரிசி, சிக்கன், இது 10 ஐட்டம் நமக்கு தேவைப்படும். இப்போ சட்டியை வந்து அடுப்பில் வச்சிடறோம். முதல்ல என்ன பண்ணால் ஆயில் ஊற்றுவோம், கொஞ்சம் நெய் ஊற்றுவோம். இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா இஞ்சி பூண்டு பேஸ்ட் உள்ளே எடுத்து கொட்டணும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு தக்காளி போடுங்க, இந்த வெங்காயத்தை போடுங்க, பச்சை மிளகாய் போடுங்க. நல்லா வதக்கிட்டு தக்காளி போடுங்க, அதுவும் வதக்கிடும். நல்லா வதங்கி சுருண்டு உப்பு போட்டுருங்க. ஏற்கனவே அதுக்கு தேவைங்கிற அளவு நீங்கள் முதல்ல போட போகிறீங்களே பின்னாடி, அதை முன்னாடியே அது மேலே உப்பு தூவிட்டிங்கன்னா கச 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 கசன்னு வெந்துடும். அப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா பிரட்டிட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா பவுட்ரு, பட்டை ஏலக்காய் பவுட்ரு, அதை ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி 2 தடவை 3 தடவை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கனை போட்டு உள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. நல்லா ஃப்ரை பண்ணினீங்கன்னா அந்த இதோட பிரண்டு அதுவே வந்து கிரேவி மாதிரி சாப்பிட்லான்னு ஆசையாக இருக்கும். மணமும் டேஸ்ட்டும் அப்படியே அதை பார்க்கும்போதே ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி சுருண்டு பிரண்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் சீரக சம்பா ரைஸுக்கு 1.25 டம்ளர் தண்ணி. பழைய அரிசியாக இருந்தால் 1.5 டம்ளர் வைக்கலாம். புது அரிசி அப்படின்னா 1.25 வச்சா போதும். இந்த கிரேவியெல்லாம் நம்ம அரைச்சதில் ஒரு அரை டம்ளர் தேரும் தண்ணி, அரை டம்ளர் முக்கால் டம்ளர் அது தனியாக விட்டுட்டு அரிசி 5 டம்ளர்னால் ஐ ஒன் 1.25, 6 6.5 டம்ளர் தண்ணி. 5 டம்ளர் அரிசிக்கு 6.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இது கொதிச்சு ஒலை கொதிச்சோடனே இந்த சிக்கன் எல்லாம் வெந்துருது பார்த்திங்களா, அப்போ தண்ணி அளந்து ஊற்றி உப்பு பார்த்துக்கணும். பார்த்துட்டு பத்தலைன்னா ஊற்றிக்கணும். அப்புறம் தயிர் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனு, லெமன் ஒரு அரை மூடி புளிஞ்சு விட்ருங்க. நல்லா பிரட்டி விட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். புளிப்பு, காரம், உப்பு. காரம் பத்தலைன்னா வரமிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு உப்பு காரம் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஓப்பனில் வச்சுருங்க. அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிக்கும் போது ரைஸ் ஊற வச்சுருப்பீங்க இல்லையா, 10 நிமிஷம் ஊறினா போதும். தண்ணி வடிச்சிட்டு அந்த தண்ணி அந்த இதில் எடுத்து போட்டுட்டு கலந்துவிட்டு உப்பு பார்க்கணும். மறுபடியும் பத்தலை அப்படின்னா அதில் கரிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வெந்தோன்னே ஈவன் ஆயிரும். சப்புன்றதுனா நான் கொஞ்சம் போட்டுட்டு போட்டு மறுபடியும் நெய் 2 ஸ்பூன் ஊற்றி கிளறி மூடிடுங்க. 3 விசில் வந்தால் டப்புன்னு நிறுத்திடுங்க. ஆவி அடங்கணுன்னா ஓப்பன் பண்ணி திறந்து பாருங்கள். அப்படியே இப்படி நட்ட நடுவில் கரண்டி விடக்கூடாது. சைட்லேருந்து இப்படி விட்டு அப்படியே பரட்டி போடணும். அப்படி பரட்டி போடணும். அப்புறம் இப்படி இப்படி பரட்டி போடணும். போட்டுட்டு கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கணும். கரெக்டாக இருந்துச்சா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு அப்படியே மூடிடுங்க. அதை அப்படியே கரண்டியில் என்ன பண்ணுங்கள், அப்படியே இது பண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. சூப்பராக 10 நிமிஷம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அடாடாடாடா வாசமான, நான் சொன்ன அளவு மட்டும் போடுங்க, செமையாக வரும் சிக்கன் பிரியாணி. 1 கிலோ சிக்கன், 1 கிலோ அரிசி, சீரக சம்பாவாக இருக்கட்டும், இல்லைன்னா பாசுமதி ரைஸாக கூட இருக்கலாம். பாசுமதி ரைஸ்னால் நீல நீல அரிசியாக இருக்கிற மாதிரி வாங்கி இந்தியா கேட்டு மாதிரி இருக்கும். அது மாதிரி வாங்கினீங்கன்னா நல்லா 10-15 நிமிஷம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு 1க்கு 2 தண்ணி வைக்கணும். 1க்கு 2 தண்ணி வைக்கணும். அப்போ தான் அது வெந்து நீள நீளமாக இருக்கும். அது வந்து உடையவே கூடாது. அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்ணும். அப்படியே நீள நீளம் புழு புழுவாக இருக்கும் பார்க்க. அப்படியும் பண்ணிக்கலாம். அப்புறம் தயிர் பச்சடிக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஆனியன் 2 ஆனியன் எடுத்துக்கங்க. தயிர் வந்து ஒரு 1/4 லிட்ரு சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கோங்க. வெங்காயத்தை என்ன பண்ணுங்கள், தண்ணியில் அலசிடுங்க. இறுக்கி புழிஞ்சிட்டு தயிரில் போட்டுருங்க. மல்லித்தழையை நல்லா அலசிட்டு தயிரில் போட்டுருங்க. சரிங்களா? நல்லா அப்படியே பரட்டி போடுங்க. கேரட் இருந்தால் ஒரு கேரட்டு துருவி போடுங்க. போட்டு ஒரு பரட்டி பரட்டி ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. அந்த இதுலையெல்லாம் வெங்காயத்துலையெல்லாம் வந்து உப்பு புளிப்பெல்லாம் இறங்கிரும். அதுக்கப்புறம் பரிமாறும்போது அழகாக எடுத்து பரிமாறுங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும். சிக்கன் பிரியாணியும் தயிர் பச்சடி ஓகேங்களா? சைட் டிஷ் அதுதான். அப்புறம் சிக்கன் வந்து வறுக்கிறது, அதாவது இந்த காரைக்குடி செட்டிநாடுலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் என்னென்னா மிளகு, சீரகம், மல்லி, நாங்கள் செய்கிறது மல்லி, இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வச்சு நல்லா பச்சையாகவே அரைச்சிருவோம். அரைச்சிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு கருவேப்பிலெல்லாம் பெரிய பெரிய கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் நீள நீள வாக்கில், நீள வாக்கில் அரைக்கக்கூடாது வெங்காயத்தை, நீள வாக்கில் கட் பண்ணி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த விழுது நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை போட்டு நல்லா பரட்டி ஒரு சுருண்டுறணும், எண்ணெய் வர அளவுக்கு சுருண்டணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த சிக்கனை உள்ளே போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் 2 டம்ளர் தண்ணி மட்டும் விடுங்க. கொதிக்க விட்ருங்க. நல்லா எண்ணெய் பிரண்டு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரும். அப்போ மிளகு வந்து அதிகமாக போட்டுக்கணும் மிளகு. அப்போது அப்புறம் மேலே மல்லித்தூளை தூக்கிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். தக்காளியெல்லாம் போடாதீங்க, போட்டால் டேஸ்ட் மாற்றிடுது. தக்காளி போடாமல் செய்யணும். அப்போது அந்த செட்டிநாடு இது வந்துடும். கிரேவி வந்து எண்ணெயில் நல்லா சுருண்டு வெந்து பிறண்டுறணும். அப்படியே எண்ணெய் வரும் பார்த்துக்குங்க பிரிஞ்சு. அப்போ வந்து சிக்கனை போட்டு பரட்டி உப்பு மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்து சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். சரி மக்களே, வணக்கம். Thank you.